நான் எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து எங்கள் ஊர்லேயே பெரிய நகைக்கடைக்கார பொண்ணு ஒன்று எங்கள் ஸ்கூலில் படித்தது. அதுக்கு ஏற்கனவே அவங்க அத்தை பையனோட கல்யாணம் நிச்சயமாக ஆயிடுச்சு. ஆனால் எதுக்கோ ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க வந்து லெவன்த்து டுவெல்த் ரெண்டுமே அவள் படித்தா. அவளுக்கு வந்து படிக்கணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. அவளால் ஒரே ஒரு வேர்டு கூட ஒரு வார்த்தை கூட அவளால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியாது. அவள் எப்படி டென்த்து பாஸ் பண்ணி வந்தாங்கிறதே தெரியாது. ரொம்ப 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 ஜாலியாக, இப்போ மோசமான பொண்ணுன்னெலாம் சொல்ல முடியாது, ரொம்ப நல்ல பொண்ணு தான். ஜாலியாக இருப்பாள். அவள் எது எதுலேயும் வந்து ஒரு என்னமோ ஸ்கூலுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி மட்டும்தான் இருக்கும். கிளாஸ் நடக்கும்போது எல்லா எல்லாருமே படிச்சிருக்கிறோம். அந்த டெஸ்க்குக்கு முன்னாடி வந்து முன்னாடி பெஞ்சில் இருக்கிறவங்களுடைய அந்த சாந்து உட்கார்ற மாதிரி இருக்கிற அந்த பலகை வந்து அங்கே போகும். அந்த டெஸ்க்குக்கு முன்னாடி இருக்கும். அது வந்து அதில் வந்து அந்த ஜடையை முன்னாடி இருக்கிறவங்களுடைய ஜடையை பிரித்து கட்டி விட்டுறது, தாவணி ஏதாவது பண்ணி விட்றது, பூ வச்சுருந்தா அதை ஏதாவது பண்ணி விட்றது, தலையில் இருக்கிற ரிப்பன் பிரி பிரித்து கட்டுறது, அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணுறது, நெயில் பாலிஷ் சுரண்டி விட்றது, பக்கத்து வீட் பக்கத்து பிள்ளைங்கள இருக்கிற நெயில் பாலிஷ் சுரண்டுறது, அந்த மாதிரி அவள் கிளாஸ் நடக்கும்போது கவனிக்கணுங்கிற அவசியம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருந்தாள். இது லெவன்த்தில் நடந்தது. எல்லா மிஸ்ஸும் கம்முன்னு இருந்தாலும் எல்லா மிஸ்ஸும் கம்முன்னு தான் இருப்பாங்க. நகையெல்லாம் அவங்க கடையில் எடுக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எதுவும் அவளுக்கு அவசியம் இல்லை, அதனால் அவள் அப்படி இருக்கிறா, அது எல்லாத்துக்கும் தெரியும், அதனால் கம்முன்னே இருந்துட்டாங்க. ஆனால் எங்கள் மிஸ்ஸு கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் இதை கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது மாதிரி ஒரு நாள் வந்து கிளாஸ் நடக்கலை. அப்போ வந்து சேர் எடுத்து போட்டு மிஸ்ஸு இருக்கிற இடம் வந்து ஒரு அடி மேலே இருக்கும், போர்டுக்கிட்ட வந்து ஒரு அடி மேலே இருக்கும். சேர் டேபிள் அந்த போர்டு எல்லாமே மேலே தான் இருக்கும் ஸ்டேஜ். அங்கே வந்து சேர் எடுத்து போட்டு உட்காந்தாங்க அப்படின்னாவே பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ வந்து அப்படியே இறங்கி கீழே அப்படியே நடந்துகிட்டே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே வந்தாங்க, கொஞ்சம் கூட வலிக்காமல். நாம் வந்து பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், பொதுவாக சொன்னாங்க, நாம் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், நமக்கு படிக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லாமல் இருக்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், நமக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் மற்றவங்க அப்படி இல்லை. மற்றவங்களுடைய அப்பா அம்மா எந்த சூழ்நிலையில் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்களோ, படித்தே ஆகணுங்கிற சூழ்நிலையில், அல்லது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் அனுப்பு ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வந்து நாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணால் அவங்களுக்கும் தேவையில்லைங்கிறத நாம் முடிவு பண்ண முடியாது. அவங்க படித்தாங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இங்கே வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நாம் விளையாட்டுத்தனமாக உட்காந்துட்டு அவங்க ரிப்பனை நோண்டவும், அவங்க ரெக்கார்டு நோட்டு எடுத்து எதையாவது பண்ணி வைக்கவும், இப்போ பேப்பர் கிழிச்சு பட்டம் விடவும், இந்த மாதிரி ஜடையை பிடிச்சி கட்டி வைக்கிறது, ரிப்பன் பிடிச்சி கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி எதையாவது நாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க டிஸ்டர்ப் ஆகுவாங்க. இங்கே வந்து ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினோ ஒரு டென் மார்க் கொஸ்டினோ அவங்களால எழுத முடியறது நம்மளால் தடைப்பட்டுச்சு அப்படின்னா கூட அவங்க லைஃப் பாதிக்கப்பட்டுரும். இதை நாம தான் கவனத்தில் எடுத்துக்கணும். அவங்க எப்படி சொல்லுவாங்க, நம்ம தான் ரொம்ப பெரிய குடும்பத்து பொண்ணாச்சு, நம்ம நாம் எந்த தப்பு செஞ்சாலும் ஸ்கூல் நிர்வாகமே கேட்காது, அப்புறம் வேறு யார் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத கண கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு அந்த கிளாஸ் அதோடு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பொண்ணு எந்த சேட்டையும் பண்ண மாட்டாள். மிஸ் அவ்வளோதான் சொல்கிறாங்கன்னு ஸ்கூ அந்த எங்கள் கிளாஸ்க்கே எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணாக நடந்துக்கிட்டா. மேக்ஸிமம் அவள் எடுக்கிற மார்க் ஏழு மார்க், ஏன் அவள் ஏழு மார்க் எடுத்துட்டாளாம்பா அப்படின்னு சொல்லி பேசுவோம். அவளுடைய ஹை லெவல் மார்க்கே ஏழு தான். மேக்ஸிமம் ரெண்டு மூணையாவது ஜீரோ இருக்கும், ரெண்டாவது குறைஞ்சபட்சம் ஜீரோ இருக்கும், மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி மார்க் அவ்வளோதான் அவளு அவளுடைய மார்க்கே இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி அப்படின்னு போய் பா பாஸ் மார்க் அப்படிங்கிறது எங்களுது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் மார்க். லேப்லாம் இருக்கிறதுனால அவ்வளோ மார்க். ஆனால் அவள் எடுத்தா. ஒரு தடவை ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுத்துட்டு அரை மார்க் இருந்தால் நான் பாஸ் ஆகிடுவேன்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பொண்ணு அழுதுச்சு. எங்கள் மிஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு மார்க் வருதா அப்படின்னு சொல்லிட்டு, அது மிஸ்ஸோட கிளாஸ், அது மிஸ்ஸோட பேப்பர் திருத்துற இது, அவங்க வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து ஓ இதுக்கு நான் மார்க் போடாத விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மார்க் ஒரு இடத்துல போட்டு திருப்பி ப்ளஸ்ன்னு போட்டு இன்னொரு மார்க்கு இன்னும் ஒரு மார்க் ஒரு இடத்துல போட்டு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அம் அஞ்சுன்னு இருந்ததை ஐம்பத்தி நாலு மார்க்காக மாற்றினாங்க. அது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். அவ்வளோ சந்தோஷம். அப்படியே சாதாரணமாக எங்கள் மிஸ்ஸோட எண்ணம் கண்ணோட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா வலிக்காமல் பிள்ளைங்கிறத அவமானப்படுத்தவே மாட்டாங்க. மற்ற மிஸ்ஸுங்கெல்லாம் ஒரு மிஸ்லாம் இருந்தாங்க, அவமானப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அவதாரம் எடுத்து வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்துவாங்க. பிள்ளைங்களை அவமானப்படுத்துறதுல எல்லா மிஸ்ஸுமே கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எங்கள் மிஸ்ஸு மற்ற தப்பே செஞ்சாலும் அவமானப்படுத்த மாட்டாங்க. அதை எப்படி கிளியர் பண்ணுமோ கரெக்டாக அது ஐம்பத்தி நாலு மார்க் போட்டு பரவாயில்லையே வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதிலேருந்து மேக்ஸிமம் அவள் வந்து பார்டர் பாஸில் கூட பாஸ் பண்ணிகிட்டே இருந்தாள். அவள் அதுக்கப்புறமெல்லாம் ரொம்ப திருந்திட்டா. மிஸ் என்ன தானேப்பா சொன்னாங்க, கிளாஸில் என்ன தானே சொன்னாங்க என்ன தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். நாங்கள் சாப்பிடும்போது தான் எல்லோரும் பேசுவோம். அதான் நாசுக்காக சொல்லிட்டாங்களே அதோட விட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் எங்கள் கிளாஸில் வந்து பெரிய பெரிய இடத்து பிள்ளைங்களாம் படித்தாலும் கூட யாரோ ஒருத்தர் மட்டும்தான் கர்வமாக நடந்துக்குவாங்க. மற்றபடியெல்லாம் யாரும் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பாக நாங்கள் எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப நல்லா படிச்சது.